ஒவ்வொரு ராசிக்குமே தனித்தனி குணம் இருக்கு பாருங்க. இப்ப விருச்சிக ராசி பெண்ணுக்கும் தனியான ஒரு குணம் உண்டு. விருச்சிக ராசி பெண்ணை காதலித்தாலோ, விருச்சிக ராசி பெண் உங்ககிட்ட வேலை பார்த்தாலோ, விருச்சிக ராசி பெண் உங்களுக்கு மருமகளா இருந்தாலோ மனைவியா இருந்தாலோ, விருச்சிக ராசி பெண்ணினுடைய முழு குணத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் அவங்களோட சரிவர கம்யூனிகேட் பண்ண முடியும். விருச்சிக ராசி பெண்கள் நல்லவர்கள், அவங்களுடைய குணங்களை தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய நல்ல குணங்களே உங்களுக்கு சில நேரம் பாதிப்பு உணர்வை கொடுத்துற வாய்ப்பு இருக்கு. இவங்க வெளித்தோற்றத்துல பார்க்கும்போது கொஞ்சம் கரடுமுரடான நபர்களாக இருப்பாங்க. அதாவது உருவத்துல இல்லை, குணம் வந்து அது பார்த்தோன்னா வந்து குணம் வந்து நல்ல குணம் இல்லையோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருப்பாங்க. அழகாத்தான் இருப்பாங்க. அந்த உருவத்தை நான் சொல்லலை, வெளித்தோற்றம் பார்க்கும்போது அவங்களுடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் தெரியாமல் போகும். விருச்சிக ராசியில பிறந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய அதிசயமான நல்ல குணங்கள் அவங்களுக்கு இருக்கு. இப்ப விருச்சிக ராசி பெண்கள் வந்து நடந்து முடிஞ்ச விஷயத்தை, ஏதாவது ஒரு நல்ல விஷயமோ அல்லது பாதிப்பான விஷயமோ எதுவாக இருந்தாலும் அவ்வளவு சுலபத்துல மறந்துட மாட்டாங்க, ஞாபகத்தில் வச்சுப்பாங்க. யாருடைய உதவியையும் போய் எதிர்பார்க்க மாட்டாங்க. கை கட்டி நின்று எனக்கு தேவை அப்படின்னு யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க. தனித்துவத்தை பாதுகாத்து வைத்திருப்பதில் வல்லமை யாருக்கு இருக்கு அப்படின்னா விருச்சிக ராசி பெண்களுக்கு தான் இருக்கு. தனித்துவம் வாய்ந்தவர்கள், மிகுந்த புத்திசாலி, ஆண்களை வசீகரப்படுத்திடுவாங்க. ஒரு விருச்சிக ராசி பெண்ணினுடைய நடவடிக்கையை பார்த்து ஆண்கள் ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருக்கும். அப்படித்தான் இருப்பாங்க விருச்சிக ராசி பெண்கள். விருச்சிக ராசி பெண்கள்கிட்ட நீங்க பழகியிருந்தா தெரியும், பெண்கள் வந்து பழக பழக, அதாவது பழகுனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். விருச்சிக ராசி பெண்கள் பல பேர்கிட்ட பழகி பாருங்க, அப்பதான் இப்ப நான் சொல்றதை புரிஞ்சுக்க முடியும். அன்பாக பேசக்கூடியவர், இனிமையாக பேசக்கூடியவர், கலகலப்பாக பேசக்கூடியவர். தான் வந்து காதலிக்கிறாங்க ஒரு ஆணை அப்படின்னு அவ்வளவு ஈஸியா காதலிக்க வைக்க முடியாது விருச்சிக ராசி பெண்ணை. காதலிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆணுக்கு அவ்வளவு உண்மையா அக்கறையா இருப்பாங்க. காதலனுக்காக எதையும் செய்வாங்க. வீட்டை விட்டுட்டு வர்றாங்கல்ல அந்த பெண்கள் விருச்சிக ராசி பெண்கள் தான். சில பெண்கள் வந்து அப்பாவுக்கா அம்மாவுக்கா லவ் பிரேக் பண்ணிக்குவாங்க. விருச்சிக ராசி பெண் அப்படி பிரேக் பண்ண மாட்டாங்க. தன் காதலனுக்காக, தான் அன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த ஆம்பளைக்காக, அந்த ஆணுக்காக மிகவும் உண்மையாக அக்கறையாக இருக்கக்கூடியவர் தான் விருச்சிக ராசி பெண். நிறைய வந்து குணங்கள் நல்லது இருக்கு, அது பழக பழக தான் தெரியும். விருச்சிக ராசி பெண்கள் வந்து, அது இப்ப நான் ஒன்று ஒன்றா சொல்ல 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 விருச்சிக ராசி பெண்கள்கிட்ட பழகுற நபர்களுக்கு கூட தெரியாத சில குணங்கள்லாம் கூட இப்ப தெரிய வரும் பாருங்க. இன்னும் ஆச்சரியம் சொல்லட்டுமா, விருச்சிக ராசி பெண்ணுக்கே சில பேருக்கு தெரியாது தனக்குள்ளே இந்த குணங்கள் இருக்கு அப்படின்னு. அதாவது பிடிவாத குணம் விருச்சிக ராசி பெண்ணுக்கு இருக்கும், பழிவாங்கும் குணம் விருச்சிக ராசி பெண்ணுக்கு இருக்கும், வெறித்தனமான எண்ணங்கள், ஒரு செயலை முடிக்கணும்னு யோசிச்சாக்கா அதுல வெறித்தனமா இருப்பாங்க.
கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய குணமுடையவராக இருப்பாங்க. உதாரணம், பேர பிள்ளை பிறந்துருச்சு, அப்போ மருமக இருக்கா. இப்போ அந்த பிள்ளை வந்து மகனுக்கோ மருமகளுக்கோ தானே பிள்ளை. இப்போ ஆதிக்கம் வந்து பேரப்பிள்ளை மேல செலுத்துவாங்க. இப்போ அந்த தாய் பாசம் பெருசா பாட்டியோட பாசம் பெருசா அப்படின்னு ஆதிக்கம் செலுத்துவார்கள் விருச்சிக ராசி பெண்கள். இப்போ இது மாதிரி ஒவ்வொன்றுலையுமே நீங்க சொல்ல முடியும். பழி வாங்கும் குணம் அப்படின்னா அது கெட்ட குணமா நல்ல குணமானா, ரொம்ப யாராவது வம்பிழுத்தா அப்புறம் அவங்களுக்கு பதில் காட்டணும், பதில் உரைக்கணும், பதிலுக்கு பதில் செய்ய, பல்லுக்கு பல் பதிலுக்கு செய்யணும் அப்படின்னு அது நினைப்பாங்க. அது உண்டு. பழி வாங்கக்கூடிய குணம் இருக்கு. விருச்சிக ராசி பெண்கள் மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத யாராவது உங்களோட மனசுல உள்ளதை கண்டுபிடிக்க முடியுமான்னா, அதுக்கு நீங்க என்ன எத்தனை ஆயிரம் வகையில சைக்காலஜி படிச்சாலும் முடியாது, எத்தனை கோடியில நீங்க கருவி கண்டுபிடிச்சாலும் முடியாது. அவங்க மனசுல என்ன இருக்கோ அதை கண்டுபிடிக்க முடியாது. அவங்க யாரை பத்தி என்ன நினைக்கிறாங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியாது. அவங்களோட மைண்டுக்குள்ள நிறைய ரகசியங்களை கட்டி காக்கிறதுல கில்லாடி விருச்சிக ராசி பெண்கள். இப்ப இது சிலருக்கு பிடிக்காதானே, அவப்பா சீக்கிரட்டுப்பா அப்படி அப்ப பிடிக்காது தானே. தன் துணையிடம் கூட, தான் திருமணம் செய்த நபரிடம் கூட எந்த ரகசியங்களையும் பகிர்ந்து கொள்ளாத அளவுக்கு, அப்படியே கேட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா தான் எதையாவது கசிய விடுவாங்க, லைட்டா கசிய விடுவாங்க. ரொம்ப அவங்கள வந்து நீங்க அவங்க ரகசியங்களை அதிகமா கேட்டீங்கன்னா, இது என் பிரைவேட் லைஃப், என் தனி உரிமை, இது என் தனிப்பட்ட வாழ்க்கை, என்னுடைய தனிப்பட்ட விஷயம், அதை பத்தி எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு எல்லாட்டையும் சொல்லிடுவாங்க. நீங்க விருச்சிகராசி பெண்களுடைய மனசுல என்ன இருக்குங்கிற ரகசியங்களை அப்படியெல்லாம் ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சிட முடியாது. கேட்டீங்கன்னா அப்படி சொல்லிடுவாங்க, என் பிரைவேட்ல நீங்க தலையிடாதீங்க, என் பர்சனல் லைஃப்ல தலையிடாதீங்க, ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க விருச்சிக ராசி பெண். இது சிலருக்கு பிடிக்காது தானே. அதே விருச்சிக ராசி பெண்ணை பொறுத்த வரைக்கும் இது அவங்களுக்கு பாசிட்டிவான நல்ல குணம் தான். நம்ம ரகசியத்தை வெளியில சொல்லி, அதாவது விருச்சிக ராசி பெண்ணு மனசு நம்ம ரகசியத்தை வெளில சொல்லி நாம ஏன் அவங்ககிட்ட மாட்டிக்கணும், அது தேவையில்லை, நம்ம பாட்டுக்கு பேசாம இருப்பான், எதுவும் சொல்லாம இருப்பான், இது அவங்க மனசுல. ஆனா மத்தவங்க என்ன நினைப்பீங்க, ரகசியத்தை மறைச்சிருக்கா, என்னென்ன மறைச்சு வச்சிருப்பாளோ, இவ எப்படிப்பட்ட கைகாரியோ, இப்படியெல்லாம் வந்து விருச்சிக ராசி பெண்ணை பத்தி நினைச்சுக்கிறது. அவங்க அளவுல அவங்க சரியா தான் இருக்கிறாங்க. அடுத்து விருச்சிக ராசி பெண்கள் வந்து தைரியமான நபர், அதே சமயம் வலிமையும் அவங்களுக்கு இருக்கும். நல்ல ஸ்மூத்தான உறவுகளை ஏற்படுத்திக்கிறதுல அக்கறை காட்டுவாங்களா? ஆமா, அக்கறை காட்டுவாங்க. அதே மாதிரி தனக்கு துணையா இருக்கக்கூடிய நபர் வந்து இப்ப கணவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கணவரினுடைய பாதுகாப்பு வளையத்துல இவங்க இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க பாதுகாப்பு கொடுக்க ரெடியா இருப்பாங்க. இவங்க வந்து அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து பாருங்க, பாதுகாத்து வைக்கிறதுல இவங்களை மிஞ்ச முடியாது. ஒரு சாப்பிட்ற பொருளை கொடுத்து பாருங்க, அதை அவ்வளோ சேஃப்டி பண்ணி வைப்பாங்க. ஒரு புடவையை கொடுத்து பாருங்க, ஒரு பிள்ளைய கொடுத்து பாருங்க, ஒரு விருச்சிக ராசி பெண்ணு ஒரு பஸ்ஸில் உட்காந்துருக்காங்க, அவங்களோட ஒரு குழந்தைய தூக்கி கொடுங்க, அவ்வளோ பக்குவமா அந்த குழந்தைய, யாருன்னே தெரியாதுல அந்த குழந்தைய மடியில வச்சுக்கோமா கொஞ்ச நேரம் கொடுத்தா அவ்வளோ பக்குவமா வச்சுக்குவாங்க. விருச்சிக ராசி பெண் பாதுகாப்பு அப்படி கொடுப்பார், அவரை மிஞ்சவே முடியாது. நீங்க யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டார். விட்டு கொடுக்காத ஒரு குணம் அவங்கள்ட்ட இருக்கு. இது கெட்ட குணமா நான் சொல்லல. விட்டு கொடுக்காத குணம்னா தன் படிக்கணும்னு நினைச்சா அதை படிச்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு மேரேஜில் வந்து ஒரு லவ்ல வந்து இப்போ ஒரு இந்த விருச்சிக ராசி பெண்ணு லவ் பண்ற பையனை வேற ஒரு பொண்ணு லவ் பண்றாங்க, விட்டு கொடுன்னா விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பேனா பிடிக்குது எடுத்து வச்சிருக்கிறாங்க, அந்த பேனா வீட்டில் வேற யாராவது நான் எழுதுறேன்னு எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறாங்க, கொடுக்க மாட்டாங்க. இப்படி இது கெட்டதா சொல்லலை, விடாப்பிடியா தனக்கு தேவைங்கிறதுல உறுதியா இருப்பாங்க, அவ்வளவுதான். இதனாலேயே பல சமயங்கள்ல மோதல் போக்கு உண்டாகும். இந்த விட்டு கொடுக்காததுனால மோதல் போக்குகள்ல சில நேரம் உண்டாகும், அது ஒன்றும் செய்ய முடியாது. விருச்சிக ராசி பெண்கள் வந்து விடாமுயற்சிக்கு பேர் போனவர்கள், கடின உழைப்புக்கு பேர் போனவர்கள். அது பழகி பார்த்தவங்களுக்கு தெரியும். தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, எதுக்கும் பயப்படாம இருப்பாங்க, கடினமா உழைக்க தெரிஞ்சவங்க, நினைச்சதை நிறைவேற்றிக்கிறதுக்கு தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய நபர்கள். அதற்காக என்ன விலை கொடுத்தாவது எதையும் செஞ்சு முடிப்பாங்க, அதுக்காக அத்தனைக்கு தயாரா இருப்பாங்க. எதை செஞ்சு அந்த நோக்கத்தை நிறைவேற்றிக்க ரெடியா இருப்பாங்க. அதே போல விருச்சிக ராசி பெண்கள் ரொம்ப விசுவாசிகள். விசுவாசத்துல விருச்சிக ராசி பெண்ணை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதுவும் தன் காதலுக்கு உண்மையா இருக்கிறாங்க, அவ்வளவு அருமையா இருப்பாங்க. காதலனுக்கு அவ்வளவு உண்மையா இருப்பாங்க. தொழில் பண்ற இடத்துல அவ்வளவு உண்மையா இருப்பாங்க. விசுவாசத்துல அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஆமா, ஒருத்தர்ட்ட பழகுறாங்க அப்படின்னா விருச்சிக ராசி பெண் அவருடைய நம்பிக்கையை பெறுவதற்கு எல்லா முயற்சியும் எடுப்பார். அப்படி யாராவது இவங்க மேல நம்பிக்கை வச்சுட்டா எப்பாடுபட்டாவது அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவார். அவர் ஏதாவது சொன்னால் அதை செய்து கொடுப்பார். அப்படிப்பட்ட நபர் விருச்சிக ராசி பெண். ரொம்ப தங்கமான குணம். இதெல்லாம் நல்ல குணங்கள். விருச்சிக ராசி பெண்கள் வந்து கண்டிப்போட தான் இருப்பாங்க, கட்டுப்பாடோட தான் இருப்பாங்க. இது பல பேருக்கு பிடிக்காது, சண்டை வரும். ஆனா இவங்களை யாராவது கட்டுப்படுத்த நினைச்சீங்க முடியாது, அது உங்களுக்கு பிடிக்காது, முடியாது. அது நண்பனா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், மாமனார் மாமியார், அம்மா அப்பா, யாரா இருக்கட்டும், இவங்களை கட்டுப்படுத்துறது உங்களுக்கு பிடிக்காது. யாரா இருந்தாலும் சரி, இவங்களுடைய முக்கியத்துவம் தான் அங்க. இவங்களை யாரும் அங்க கட்டுப்படுத்தக்கூடாது. யார்? விருச்சிக ராசி பெண்களை. அதனால விருச்சிக ராசி பெண்களை கட்டுப்படுத்துனீங்கன்னா அங்க பிரச்சனை உண்டாகும், கட்டுப்படுத்தாதீங்க. விருச்சிக ராசி பெண்கள் தலை சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். நல் ஒழுக்கம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். தங்களுக்கான தனி இடத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். தங்களுக்கென்று ஒரு கொள்கையை உருவாக்கி அதை பின்பற்றி வருவார்கள். தனக்கென ஒரு கொள்கையை வைத்திருந்தால் அந்த கொள்கையை யாருக்காகவும் எதற்காகவும் எப்போதும் சமரசம் செய்து கொள்ளவே மாட்டார்கள். விருச்சிக ராசி பெண்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கவங்களுக்கு, அதனால அவங்க தீவிரமான அன்பு கொண்டவரா இருப்பாங்க.
ஆமாம், ஒரு நாள் முழுவதும் புருஷனோட சண்டை, அந்த காதலிக்கிற பையனோட சண்டைன்னாலும் ரொமான்ஸில் இவங்களை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. ரொமான்ஸ் அருமையாக வரும் விருச்சிக ராசி பெண்ணுக்கு. ஏன்னா இவங்க லவ் பண்ணிட்டாங்கல்ல, லவ் பண்ணிட்டா ரொமான்ஸ் வரும். பிடிக்கலன்னா பிடிக்கல தான், பிடிச்சா ரொம்ப ரொமான்ஸ் உண்டாகும். தன்னுடைய ஆசைகளை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தணுமோ அப்படிலாம் வெளிப்படுத்துவாங்க. தன்னுடைய நோக்கத்தை எப்படியெல்லாம் ஒரு காரியம் சாதிக்கணுமோ அப்படியெல்லாம் சாதிச்சு காட்டுவாங்க. புதுசு புதுசா திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய யோசனை யாருக்கு இருக்கும்னா விருச்சிக ராசி பெண்களுக்கு இருக்கும். புதுசு புதுசு நீங்க ஒரு 4 வருஷம் ஒரு பெண்ணு விருச்சிக ராசி பெண்ணு பழகிட்டீங்க, 4 வருஷம் கழிச்சு பாக்குறீங்க, அதே மாதிரி இருக்க மாட்டாங்க, வேற லெவல்ல இருப்பாங்க, திறமைசாலியா மாறி இருப்பாங்க, இன்னும் மாறி இருப்பாங்க. எப்பயாவது ஏதாவது ஒரு லட்சியத்தோட விருச்சிக ராசி பெண்ணு இருப்பாங்களா? அவங்க லட்சியத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கும், நீங்க இப்ப ஏதாவது குறுக்க சொல்லுவீங்களா? காதிலே வாங்க மாட்டாங்க. தான் நினைக்கிற சாதிக்கிற வல்லமை இருக்கு அவங்களுக்கு, அதுக்காக எந்த தடை வந்தாலும் அதை உடைச்சிட்டு போயிட்டு இருப்பாங்களா? இவங்களுக்கு யதார்த்தமான ஆசையெல்லாம் இருக்காது, நல்ல இலக்குகள் இருக்கும். நீங்க இடையில போய் பேசுனீங்கன்னா காதிலே வாங்க மாட்டாங்க. அப்போ இவங்க இப்போ உங்களை கவனிக்கல அப்படின்னா என்ன கண்டுக்க மாட்டேங்கிற இப்படி சொல்லி நீங்க பேச ஆரம்பிச்சிருவீங்க. விருச்சிக ராசி பெண்ணு, விருச்சிக ராசி பெண்ணை நீங்க அவங்க ஒரு நோக்கத்தை எடுத்து ஒரு குறிக்கோளை நோக்கி அவங்க செயல்படும் போது நீங்க குறுக்க புகுந்து எதுவுமே பண்ண முடியாது. ஒரு எலெக்ஷன்ல ஒரு விருச்சிக ராசி பெண் நிக்கிறாங்க, நீங்க அப்ப இடையில போய் ஏதாவது ஒன்று பேசுறீங்கன்னாக்கா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகுதான் உங்கள்கிட்ட பேசுவாங்க, அது வரைக்கும் பேச மாட்டாங்க. எக்ஸாமுக்கு ஒரு விருச்சிக ராசி பெண் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இடையில நீங்க போய் பேசுறீங்க, இல்லை அங்கே போய் இங்கே போங்கிறீங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. ஃபங்க்ஷனுக்கு கூட கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. எடுத்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்தது. ஆமாம், விருச்சிக ராசி பெண்ணுக்கு ஒரு 20% பெண்களுக்கு பொறாமை குணம் இருக்கும். இது இப்போ விருச்சிக ராசி பெண்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் நான் சொல்றது தான் உண்மை. பொறாமை குணம் இருக்கும், மிக கடுமையாக கூட இருக்கும் சில பெண்களுக்கு வந்து பொறாமை குணம். ஆனால் பொறாமைப்படுறவங்கிறத வெளியில காட்டிக்க மாட்டாங்க. வெளியில காட்டு ஒருத்தர் முன்னேற்றாருன்னா என்ன அவர் முன்னேற்றாரு, நம்ம மட்டும் இப்படி இருக்கமே, இதுக்கு பேர் தான் பொறாமை. இன்னொருத்தர் அடைஞ்சிட்டாரு, நம்ம என்ன அடையலையே அப்படின்னு நினைக்கிறோம்ல, இது பொறாமை. அப்போ இந்த பொறாமை குணம் அவங்களுக்கு இருக்கும். இந்த பொறாமை குணம் அவங்களுக்கு இருக்குங்கிறது அவங்க புருஷனுக்கே தெரியாது. பாருங்க, இவங்களுக்கும் தெரியாது, இவங்களுக்கு தெரியும். ஆனா இவங்களுக்கு விருச்சிக ராசி பெண்ணுக்கு இருக்கிற பொறாமை குணத்தை மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவாங்க. மற்றவங்களுக்குன்னா யாருக்கு நெருங்கி இருக்கிறது கணவர் தானே, அவருக்கும் தெரியாம பாத்துக்குவாங்க. மிக கடுமையான பொறாமை குணம், வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, கண்டுபிடிக்க முடியாது பொறாமை குணத்தை. ரகசியத்தை எப்படி கண்டுபிடிக்க முடியாதோ அதே மாதிரி பொறாமை குணத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்க விருச்சிக ராசி பெண்களை பத்தி சாதாரணமா நினைச்சு நீங்க வாட்டுக்கு ஏசிக்கிட்டு இருக்கிறீங்க, திட்டவே திட்டாதீங்க விருச்சிக ராசி பெண்ணை. ஆமா, நல்லா ஒரு டிராவல் பண்ற குணம் இருக்கும் விருச்சிக ராசி பெண்களுக்கு, இயல்பா இருக்கும். உடனே ஊர் சுத்துது அப்படின்றீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்க வந்து ஒரு டிராவலை விரும்புறாங்க, அவ்வளவுதான். பயணங்களை விரும்புறாங்க. தன்னோட கணவரோட எண்ண ஓட்டங்களை, நினப்புகளை சரியா கண்டுபிடிச்சு நேரம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய விருப்பங்களை தன் இணையர்கிட்ட தைரியமாக சொல்லி தன் கணவன் மூலமாக சாதித்து கொள்ள வேண்டிய காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள். தன் கணவருக்காக நேரம் செலவிடுவார்கள். தன் கணவர் தன்னுடன் நேரத்தை அதிகம் செலவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். இப்ப விருச்சிக ராசி பெண்ணை நீங்க கல்யாணம் பண்ணா அதிக நேரம் அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பேசணும், அவங்க கிட்ட பழகணும் அவங்க கிட்ட. விருச்சிக ராசி பெண் தன்னுடைய துணைய அடிக்கடி அந்த அன்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க விருச்சிக ராசி பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பெண்ணை கிண்டல் செய்யறதோ அல்லது சீண்டி பார்க்கறதோ இதெல்லாம் நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா அது நல்லதில்லை. ஆனா அவங்க கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, சீண்டி பார்ப்பாங்க. சீண்டி பார்த்து அன்பினுடைய அளவை எந்த அளவுக்கு தன் கணவர் தன்னை நேசிக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளும் விதமாக சீண்டுதல்களை செய்வார், கிண்டல்களை செய்வார். தப்பா வந்து காயப்படுத்துற மாதிரி செய்ய மாட்டாங்க. விருச்சிக ராசி பெண்களை சரியாக கையாண்டால் அவர்கள் உலகின் தலை சிறந்த பெண்ணாக மாறியே தீருவார்கள். இதெல்லாம் அவங்களுடைய குணம் தெரிஞ்சுக்கணும். பார்க்கறதுக்கு அமைதியா இருந்தாலும் கோபம் வந்துட்டா மத்தவங்களை பத்தி யோசிக்காம வார்த்தையை விட்டுருவாங்க. விருச்சிக ராசி பெண்கள் எந்த முயற்சியில ஈடுபட்டாலும் விடாம போராடக்கூடிய குணம் இருக்கும். நல்ல ஒரு ஆடம்பரமா வாழணுங்கிற ஒரு விருப்பம் இருக்கும். பிடிவாத குணம் இருக்கும். யாருக்கும் எதையும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய குணம் இருக்கும். விருச்சிக ராசியில பிறந்த பெண்கள் யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வாங்க. மனசளவுல வலிமையா இருக்கக்கூடிய நபர்கள் தான். அந்த பெண்ணுனால இப்படி அப்படி அப்படிலாம் இல்ல. பெண்ணா ஆனா யாரா இருந்தா என்ன, விருச்சிக ராசி பிறந்தா எல்லாம் அவங்களுக்கு வந்து பெண்ணுங்கிறதுக்காக பலவீனம் அப்படிலாம் இல்லை, வலிமையா இருப்பாங்க. தன் உடலின் மீது நல்ல கவனம் வைத்திருப்பார்கள். தன்னை பத்தி யாராவது ஏதாவது மோசமா பேசுனா அவங்கள விட்டு ஒதுங்கிடுவாங்க. ஒரு வேலை இல்லைன்னா ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை சுமையா நினைக்காம அதை ஜெயிச்சு முடிப்பாங்க, ஜெயிச்சு முடிப்பாங்க. அடிக்கடி யாராவது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரக்தியான மனது உங்களுக்கு உண்டாயிரும். அந்த நேரத்துல ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா விரக்தியான மனசு வந்துடும். விருச்சிக ராசி பெண்ணுக்கு ஒரு வேலையில மனச்சோர்வு உண்டாயிரும். விருச்சிக ராசி பெண்ணை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. விருச்சிக ராசி பெண்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பது நம்ம புரிஞ்சுக்கிறது பெரிய கஷ்டம். வலுவானவர்கள் தான், நிலையானவர்கள் தான். அவங்க ஒரு இடத்துல வேலை செய்யறாங்கன்னா அது ஒரு செக்யூரிட்டியான இடமா இருக்கணும், பாதுகாப்பான இடமா இருக்கணும். அன்சேஃப் பிளேஸ்ல அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஒருபோதும் ரிஸ்க் எடுப்பதற்கு விரும்ப மாட்டாங்க விருச்சிக ராசி பெண்கள். யாரையாவது இவங்க காதலிச்சுட்டாங்க அப்படின்னா காதலனுக்காக உயிரையும் கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. துரோகம் பண்ணீங்க, விருச்சிக ராசி பெண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி புறக்கணிச்சீங்க. விருச்சிக ராசி பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் காதல் பண்ணேன்னு சொல்லி தோல்வி, காதல் பிரேக்கப்பை கொடுத்தீங்க. கோபம் கொப்பளிச்சு பொங்கிரும் பொங்கி எரிமலை மாதிரி. ஏமாத்தக்கூடாது. காதலை பொறுத்தவரை அவங்க வந்து உயிரை கொடுக்கக்கூடிய நபர். பெரும்பாலான நபர்கள் வந்து பிரேக்கப்பை விரும்ப மாட்டாங்க விருச்சிக ராசி பெண்கள். யாரா அத்திப்புத்த மாதிரி ஒன்று ரெண்டு வந்து பிரேக்கப் வந்து விரும்புகிறவங்க இருக்காங்க. இப்போ யாராவது ஒருத்தர் விரும்புவாங்க தான், வேற வழி இல்லை அப்படிங்கிற போது அது சூழ்நிலை ஜாதகத்தில் சிலருக்கு வந்து மாறும், சிலருக்கு வந்து சூழ்நிலை மாறும். நம்ம 100% இதை வந்து சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக வந்து பெண்கள், விருச்சிக ராசி பெண்கள் அவ்வளோ சீக்கிரம் காதலை விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா விளையாட்டாகவோ பொழுதுபோக்காகவோ இவங்க காதலிக்கல. அன்பிற்காக எதையும் செய்ய தயங்காதவர்கள் தான் விருச்சிக ராசி பெண்கள். நிரந்தரமான உறவாக அது இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான். துணையிடமிருந்து நல்ல அன்பை எதிர்பார்ப்பவர்கள் தான். காதலை வெளிப்படுத்த நினைச்சு அதை வெளிப்படையா சொல்லி தீவிரமாக காதலிக்கக்கூடியவர்கள் தான் இவங்க. அவங்க காதலை சொல்றது, காதலை ஏத்துக்க வைக்கிறது ஆரம்பத்துல ஸ்டார்டிங் ட்ரபிள் மாதிரி இவங்க வந்து ரொம்ப யோசிப்பாங்க, அது வேற. ஆனா காதலிச்சுட்டாங்கன்னா அவ்வளவு நுணுக்கமா இருப்பாங்க, அவ்வளவு அன்பா இருப்பாங்க. அவங்க எப்படி விட்டுட்டு போவாங்க? அப்படிலாம் விட்டுட்டு போயிட மாட்டாங்க. விருச்சிக ராசி பெண்களோட நட்பு கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் ஒரு சிறந்த நண்பராக இருக்க வேண்டும் என்றால் நேர்மையாகவும் நம்பிக்கை ஏற்படும் விதமாகவும் இருக்கணும், அவ்வளவுதான். விருச்சிக ராசி பெண்கள் வந்து அவ்வளவு சீக்கிரம் யார்ட்டையும் நெருங்கி பழகிட மாட்டாங்க. அவங்க யாரோட பழகணும், யாரை தவிர்க்க வேண்டும் என்று தெளிவாக தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள். ஒருத்தர் நமக்கு சரிவர மாட்டார் அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த நபரை விட்டு விலகுவது விருச்சிக ராசி பெண் மாதிரி முடியாது. இம்மிடியட்டா ஒரு செகண்ட்ல விலகிடுவாங்க விருச்சிக ராசி பெண்கள். அப்படி விலகும் போது அப்புறம் குறை சொல்லுவீங்களா, இந்த பொண்ணு பாரு இப்படி விலகிருச்சு, அவங்கள தான் ரொம்ப தூக்கி வச்சு பேசுது, திடீர்னு தூக்கி போட்டுருச்சுப்பா, இந்த பொண்ணு மாதிரி சேரவும் முடியாது, வெட்டவும் முடியாது, ஒட்டவும் முடியாதுப்பா அப்படின்லாம் வந்து விருச்சிக ராசி பெண்களை கொஞ்சம் பேசுவாங்க நிறைய பேர். இதுதான் அவ்வளோதான் விருச்சிக ராசி பெண்களை நீங்கள் குறை சொல்றதுக்கான காரணங்கள். இதெல்லாம் அவங்களுடைய பண்புகள். இப்போ சொன்னது எல்லாமே நல்ல பண்புகள் தான், நல்லவங்க தான். அது சில பேருக்கு பிடிக்காம விருச்சிக ராசி பெண்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. நம்ம வந்து நவம்பர் மாதம் 2ஆம் தேதி 2024 2ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் கந்த சஷ்டி விரத பயிற்சி இருக்குது. நேரடி பயிற்சி, ஆன்மீக கடல் பயிற்சி. அதில் வந்து கலந்துக்கங்க, ரொம்ப நன்மையை நீங்கள் உணர முடியும். மிகச்சிறப்பான ஒரு பயிற்சி. இப்போ விருச்சிக ராசி பெண்கள் பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எத்தனை சதவீதம் பொருந்தி போகுது, 100க்கு எத்தனை சதவீதம் பொருந்தி போகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
70%, 80% இதெல்லாம் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் டைப் பண்ணுறாங்க. அதிகபட்சம் மக்கள் வந்து 90, 92, 97, 100% பொருந்து. ஒருத்தர்லாம் பார்த்தேன் 1,00,000% நீங்கள் சொன்னது பொருந்தி போகுதுன்னாரு. நான் கேட்டதே 100க்கு தானே மார்க் கேட்டேன். அவங்க அப்படியே பக்கத்தில் இந்த மாதிரி பார்த்த மாதிரி சொல்றீங்கன்னு சில பேர் கண்ணாடியில் அப்படியே என் முகத்தை பார்த்த மாதிரி இருக்கு, என் பக்கத்துலேயே இருந்து என் வாழ்க்கையை பார்த்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கு அப்படிலாம் கூட நிறைய நான் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறேன். உங்களுடைய கமெண்ட்டை கொடுங்க, எவ்வளோ தூரம் பொருந்தி போகுது அப்படின்னு. விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. குறிப்பாக விருச்சிக ராசி பெண்களை சார்ந்தவர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. குறிப்பாக விருச்சிக ராசி நபரை திருமணம் செய்த கணவன்மார்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. மார்ச் 1லேருந்து மார்ச் 8 வரைக்கும் சிவராத்திரியை முன்னிட்டு தொடர்ந்து 8 நாட்களுக்கு ரொம்ப அற்புதமாக பயிற்சி இருக்கு. கர்மா கிளென்சிங் பயிற்சி 2024 ஆன்லைன் மூலமாக கட்டண பயிற்சி. அதில் கலந்துக்கங்க, மிகப்பெரிய நன்மை அடைவீங்க. உங்களுடைய கர்மாவை கிளீன் பண்ணி கர்ம யோகியா மாறுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நான் சரி செய்து தரேன். எதுக்கும் கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க. குணமாக்கும் கலைன்னு ஒரு பயிற்சி இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. காலையில் 9 மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் 5 மணி வரைக்கும் ஒன் டே ப்ரோக்ராம். சகல கலையும் கற்றுக் கொடுத்துருவேன். அந்த பயிற்சியில் கற்றுக்கிட்டீங்கன்னா எந்த வியாதியையும் நீக்கிக்க முடியும். நிறைய பயிற்சிகளை சொல்லி கொடுத்துருவேன். ஒரு வியாதினா யோகா மூலமாக தீர்க்கலாம், ஒரு வியாதினா இயற்கை உணவு மூலமாக தீர்க்கலாம், சமையல் உணவு மூலமாக தீர்க்கலாம், லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுறது மூலமாக தீர்க்கலாம், மருந்து மாத்திரைகள் மூலமாக கட்டுப்பாடு தான் செய்யலாம், குணப்படுத்த முடியாது. மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டே இருக்கும்போது நல்ல முறைகளை கடைபிடிச்சு குணமாக்கிடணும். குணமான பிறகு மருத்துவர் மருந்து மாத்திரை வேண்டான்னு அவரே சொல்லிடுவார். அவ்வளோதான். டிசீஸ் இருந்தால் தான் மருந்து மாத்திரை. டிசீஸை நீங்கள் போக வச்சுட்டீங்கன்னா அப்புறம் ஏன் மருந்து மாத்திரை தேவையில்லை பாருங்க. எல்லாம் குணப்படுத்திக்க முடியும். வாங்க, கலந்துக்கங்க, நன்மைகளை அடைஞ்சுக்கங்க, சிறப்பாக இருங்க, செழிக்க இருங்க. பிறந்தது கிடைச்சது ஒரு வாழ்க்கை, சந்தோஷமா கொண்டாடுவோம்.